Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அரசிற்கு எதிராக பொதுமக்களின் போராட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். மகேஸ்வரன், விவரங்கள்.
பிரகாஷ், பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில மக்கள் போராட்டம் தொடர்ந்து வலுத்து கொண்டிருக்கிறது. அந்த உணவுப் பொருள் மற்றும் மின்சாரத்துக்கு மானியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட முப்பத்தி எட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு ஏஏசி என்று சொல்லி கடந்த திங்கட்கிழமையிலிருந்து போராட்டத்தை தீவிரப்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த திங்கட்கிழமை போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டுல ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அதை தொடர்ந்து அங்கு வன்முறையும் மக்கள் போராட்டமும் மிக அதிக அளவில் இருக்கு. இதை அடுத்து கோட்லி பகுதியிலிருந்து முசாபராபாத் பகுதிக்கு மக்கள் சார சாரையாக அங்கிருந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. அதனுடைய ட்ரோன் காட்சிகள் தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து அங்க நிறைய இடங்கள்ல வேலை நிறுத்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வன்முறையில துப்பாக்கி சூடு போலீசார் நடத்தினதுல திங்கட்கிழமை மூணு பேர் இறந்தாங்க. காவல்துறையை சேர்ந்தவரும் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, அதுல கொல்லப்பட்டிருக்காங்க. நேற்றைய தினம் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. நேற்றைய தினமும் பார்க்கிறப்ப துப்பாக்கி சூட்டுல முஷாபராபாத்ல மட்டுமே பொதுமக்கள் அஞ்சு பேரும், தீர்கோட்டுல அஞ்சு பேரும், தத்தியாங்கிற இடத்துல ரெண்டு பேரும் பொதுமக்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் பொதுமக்கள் மட்டுமே பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வன்முறையை அடக்கிறதுக்காக காவல்துறை எடுக்க எடுத்த நடவடிக்கையில காவல்துறையிலிருந்து மூன்று பேர் இறந்திருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிற சூழல்ல அங்கு முசாபராபாத், கோட்லி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு வைத்திருக்கிற காஷ்மீர் பகுதியில பெரும் வன்முறையும் ஒரு அமைதியற்ற சூழலும் நிலவி இருக்கிறது. அதனால அங்கு இருந்தால் சரியில்லை அப்படின்னு மக்கள் நீங்க பார்க்கலாம். அந்த பகுதியை விட்டு சார சாரையா காஷ்மீர் பகுதியிலிருந்து வேறு காஷ்மீருக்குள்ளே பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற காஷ்மீர் பகுதியிலிருந்து வேறு பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்க சூழல்ல அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில சட்டம் ஒழுங்கும் மிக மோசமடைந்து வர்ற சூழல்ல பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பொதுமக்கள் ரொம்ப அமைதியா இருக்கணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஆனா அவருடைய வேண்டுகோளை எல்லாம் நிராகரித்து விட்டு இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுடைய இப்படி வீரியமான போராட்டம் என்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக பொதுமக்களே ஆக்கிரமிப்பு வைத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த காஷ்மீர் பகுதியில மிகப்பெரிய அளவுல போராட்டமும் அரசுக்கு எதிரான போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் அவங்க வர மறுத்து, அரசோட ஒத்துழைக்க மறுத்து, சட்டம் ஒழுங்கும் ரொம்ப மோசமாக இருக்கிற சூழல்ல மக்கள் அந்த பகுதியில இருக்க முடியாது என்று சார சாரையா அந்த பகுதியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற அந்த காட்சியையும் பார்க்க முடிகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.